சித்தர்கள் அருளால் நிறைய மூலிகை மருந்துகள் மருத்துவத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், முக்கியமாக இந்த கைனகாலஜிக்கல் இஷ்யூஸ் நிறைய பேருக்கு இருக்கீங்க. முன்னாடியெல்லாம் இந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு வந்தது, இந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு இருந்ததுன்னு சொல்லுவோம். இப்போ அதெல்லாம் கிடையாது. டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்குமே நிறைய ப்ராப்ளம். உதாரணத்துக்கு சொல்லலாம் பிசிஓடிங்க. 13 இயர்ஸ் 14 இயர்ஸ் தான் ஆகுது, பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்குது, பல்கி யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு இந்த மெனோபாஸ் டைமில் பார்த்தோன்னா ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்துகிட்டே இருக்குது, ஓவரிஸ்லேயும் சிஸ்ட் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் எப்படி வருது, எதனால் வருது அப்படின்றதும் இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். டயட்டில் உணவு முறையில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா பேரண்ட்ஸ் நிறைய பேர் சொல்கிறது, எங்களுக்கே தெரியாமல் நிறைய ஃபுட்டு ஆர்டர் பண்ணி இவங்க என்னென்னமோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வீட்டில் சமைச்ச ஃபுட்டு வந்து அப்படியே இருக்கும், இவங்க ஃபுட்டை ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க. இதனால் என்ன ஆகும்னா கண்டிப்பாக இர்ரெகுலர் பீரியட்ஸ் வர்றது. இதனால் இந்த கஷாயத்தை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய உதிரப்போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மறைய ஆரம்பிக்கும். ஸோ பெண்களோட நலம் சித்த மருத்துவத்தில் மகளிர் மருத்துவம்ன்ற ஒரு பிரிவே இருக்குது, நிறைய மருந்துகள் இருக்குது. வரம் நேயர்களுக்கு வணக்கம். சித்தர்கள் அருளால் நிறைய மூலிகை மருந்துகள் மருத்துவத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், முக்கியமாக இந்த கைனகாலஜிக்கல் இஷ்யூஸ் நிறைய பேருக்கு இருக்கீங்க. முன்னாடியெல்லாம் இந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு வந்தது, இந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு இருந்ததுன்னு சொல்லுவோம். இப்போ அதெல்லாம் கிடையாது. டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்குமே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லலாம் பிசிஓடிங்க. 13 இயர்ஸ் 14 இயர்ஸ் தான் ஆகுது, பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்குது, பல்கி யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு இந்த மெனோபாஸ் டைமில் பார்த்தோன்னா ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்துகிட்டே இருக்குது, ஓவரிஸ்லேயும் சிஸ்ட் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் எப்படி வருது, எதனால் வருது அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ யூட்ரஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குன்னா உடலில் நமக்கு பித்ததோடம் அதிகரித்து அதனோட வாதம் சேர்ந்து இருக்கும்பொழுது வரக்கூடிய பிரச்சனை. எப்பவுமே நம்ம பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த பெல்விக் ஃப்ளோர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, pelvic floor muscles, pelvic grid அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாமே ரொம்ப ஹீட்டாக தான் இருக்கும். அதை மூலாதார சக்கரம் அப்படின்னு சொல்கிறது. மூலாதாரம் அப்படின்ற ஒரு இடமே சூடாக தான் இருக்கும். இது ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் அதிகமான உஷ்ணத்தன்மை. அப்போ யூட்ரஸை நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும், நம்ம நார்மலாக ரொம்ப ஹீட் ஆகாமல் இருக்கணும்னா சில வழிமுறைகள் தாங்க நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும். நிறைய பெண்கள் பண்ணக்கூடிய தவறு என்னென்னா, நீண்ட நேரம் யூரின் வந்து போகாமல் அடக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதனால் கண்டிப்பாக நமக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கோ இல்லை பிளாடரில் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு, ஒயிட் டிஸ்சார்ஜ் வர்றதுக்கு தண்ணியே குடிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனை நிறைய பேருக்கு இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருது. இது இந்த உஷ்ணம் மாறி, இந்த உஷ்ணமாக மாறி என்ன ஆகுதுன்னா அது வந்து யுட்ரஸை தான் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் நம்ம பார்க்குறோம், பாக்டீரியல் வைரல் இன்ஃபெக்ஷனும் பார்க்குறோம். அப்போ சர்விக்ஸில் இன்ஃபெக்ஷன் இருந்தால் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வருதுங்க. அதையும் நம்ம வந்து சரி பண்ணணும். அப்போ உடலில் அதிகமான உஷ்ணம், பித்தம், வாயு அதிகரித்து இருக்கும்பொழுது இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை ஏற்படுது. ஸோ ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் இருக்குது, அடிக்கடி நம்ம ப்ரைவேட் பார்ட்ஸில் இச்சிங் அதிகமாக இருக்குது, ரெட்னஸ் இருக்குது, சின்ன சின்ன பாயில்ஸ் வர மாதிரி இருக்குது. ஸோ செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் சிவியர் பெயின் நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த பெயின் வந்து லோயர் அப்டாமன்லேயும் உங்களுக்கு தெரியும், பேக் சைட்லேயும் உங்களுக்கு தெரியும், இடுப்பு கீழ் பகுதியில் அதிகமான வலி. ஸோ அந்த வலி ஒரு 2-3 நாட்களுக்கும் இருக்குது டாக்டர் அப்படின்னு வருத்தப்படுறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த பீரியட்ஸ் டைமில் மெனோபாஸ் ஏஜில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமான வலி. ஸோ இந்த வலியும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டிஸ்மெனோரியான்னு சொல்லுவாங்க, எக்ஸஸ் ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருக்கும், மசில் கிராம்ப்ஸ் இருக்கிறது, வாமிட்டிங் சென்சேஷன். ஸோ இதற்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இந்த யுட்ரஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் நம்ம என்னென்ன பண்ணலான்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பேசிக்காக நம்மளுடைய உணவு முறை, ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடிய உணவு சாப்பிடாதீங்க. புளி சேர்த்து சமைச்சு புளியை நல்லா வத்த வச்சு சாப்பிட்றீங்க இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது முக்கியமாக வேறு என்னங்க நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸுங்க. இந்த வெஜிடபிள்ஸில் இது எல்லாமே தினம்தோறும் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் வந்து 250லேருந்து 300 கிராம்ஸ் கண்டிப்பாக சாப்பிடணுங்க. எந்த விதமான ஒரு ரிலாக்ஸேஷனும் இதில் கிடையாதுன்னு சொல்லலாம். அப்போ தான் கம்ப்ளீட்டாக இந்த யூட்ரஸ் ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். என்னென்ன காய்கறிகள் முதல்ல நம்ம சொல்லக்கூடியது வாழைப்பூ, அவ்வளவு நல்லது. ஸோ பெண்களுக்கு நல்லா சமைத்து இந்த வாழைப்பூவை நீங்கள் பயன்படுத்தணும். அடுத்ததாக கொத்தவரங்காய் ரொம்ப முக்கியங்க. அடுத்த நாள் என்ன சாப்பிட போறீங்கன்னா வெள்ளை பூசணிக்காய் நீங்கள் சாப்பிட போறீங்க. வெள்ளை பூசணியும் அடுத்தது மஞ்சள் பூசணியும் நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமாக நான் என்ன சாப்பிடணும்னா அவரை. ஸோ அவரைக்காய், கத்திரிக்காய் ரொம்ப முக்கியம், முருங்கைக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் காய்கறி வகைகளை டெய்லி ஏதாவது ஒன்று பயன்படுத்துங்க. இதனோட கீரை வகைகள் ரொம்ப முக்கியம். ஸோ முருங்கைக்கீரை, பாலக்கீரை, பசலைக்கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, இது எல்லாமே கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன், சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5-6 சின்ன வெங்காயம் ரெகுலராக டெய்லி சாப்பிட்டுட்டே வாங்க. கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் பறந்து ஓடிடும். ஸோ இந்த சின்ன வெங்காயம் நம்ம எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு 5-6 சின்ன வெங்காயம் எடுத்து அரை ஸ்பூன் நெய் விட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் மிளகுத்தூள், உப்பு, சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இதை டெய்லி ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுட்டு வரணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது இதை வந்து சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நல்ல துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய மருந்துகள், சித்த மருந்துகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிடக்கூடியது குமரி லேகியம். இது வந்து கற்றாழையிலிருந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து. அல்லது உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்துகிட்டே இருந்துக்குன்னா வெண்பூசணி லேகியம் பயன்படுத்துங்க. அடுத்ததாக தேற்றான்கோட்டை லேகியம். மூன்று லேகியமே உடலுக்கு வன்மை தரக்கூடியது. லேகிய வகைகள் எடுக்கும்போது ரத்த சோகை உங்களுக்கு இருக்காது. ஏன்னா ஏற்கனவே ரொம்ப ஹெவியாக ப்ளீடிங் இருக்குன்னா இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய கஷாய வகைகள், அதாவது இம்பூரல் குடிநீர் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒன்று இருக்குங்க. இம்பூரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை உடல்ல எங்க நமக்கு ரத்தப்போக்கு இருந்தாலும் அது வந்து சரி செய்யக்கூடியது. இம்பூரல் குடிநீர் தவறாமல் இதை எடுத்துக்கோங்க. இம்பூரல் குடிநீர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்தால் கூட உங்களுக்கு போதுங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த இம்பூரல் குடிநீரை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வாங்க. அதிகமான உதிரப்போக்கு, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டிகள், PCOD problem, இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக சரியாக ஆரம்பிச்சிடும். இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். டயட்டில் உணவு முறையில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா பேரண்ட்ஸ் நிறைய பேர் சொல்கிறது, எங்களுக்கே தெரியாமல் நிறைய ஃபுட்டு ஆர்டர் பண்ணி இவங்க என்னென்னமோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வீட்டில் சமைச்ச ஃபுட்டு வந்து அப்படியே இருக்கும், இவங்க ஃபுட்டை ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க. இதனால என்ன ஆகும்னா கண்டிப்பாக இர்ரெகுலர் பீரியட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எத்தனையோ பேருக்கு ஃபெலோபியன் டியூப் பிளாக்கேஜ் இருக்குது. ஸோ அதுக்கு எவ்வளோ நம்ம வந்து செலவு பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி கைனகாலஜிக்கல் இஷ்யூஸ் வர்றதுக்கு நம்மளே ஒரு காரணமாக இருக்கிறோம். நம்ம எடுக்கக்கூடிய உணவு ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதிகமாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிற ஃபுட்டோ இல்லை நல்ல ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது ஓகே நல்லாயிருக்கும். ஆனால் அந்த உணவாக எடுத்து அது உடலில் இவ்வளோ பிரச்சனை, அதுவும் பெண்கள் அதிகமாக இதனால் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ மென்சுரல் சைக்கிள் வந்து தள்ளி போகிறது, குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுறது, இது எல்லாமே ஃப்யூச்சரில் வர ஆரம்பிச்சிரும். அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த உணவுகள் எல்லாமே கட்டாயம் நீங்கள் தவிர்த்துட்டு வாங்க. இதில் முக்கியமாக குமரி கஷாயம். ஸோ நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய ஒரு மருந்துங்க இந்த குமரி கஷாயம். இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்றதும் நான் சொல்கிறேன். முக்கியமாக இதில் அசோகப்பட்டை இருக்குது, அசோகப்பட்டையோட பொடி இருக்குது, லோத்ரா மரப்பட்டையோட பொடி இதில் இருக்குது. அதுக்கப்புறம் நாவல் கொட்டை, நாவல் கொட்டையோட பொடி, தேற்றான் கொட்டை, அதிமதுரம் இதில் இருக்குது. நம்ம சொன்ன முன்னரே சொன்ன பார்த்தீங்களா, இம்பூரல், வாய்விடங்கம், ஏலக்காய், சுக்கு, சீரகம், இத்தனை மூலிகைகளும் சேர்ந்தது தான் இந்த குமரி கஷாயம். ஸோ முதல்ல சொன்ன அந்த மூன்று மூலிகையுமே அதிகமான உதிரப்போக்கை தடுக்கக்கூடியது. இதனால் இந்த கஷாயத்தை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய உதிரப்போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மறைய ஆரம்பிக்கும். ஸோ பெண்களோட நலம் சித்த மருத்துவத்தில் மகளிர் மருத்துவம்ன்ற ஒரு பிரிவே இருக்குது, நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ எந்த வகையான இந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளோ கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளோ சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.